இன்றைய உலகில் பெண்கள் தங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும் என்பதை நிரூபித்த பெண்மணிகளில் ஒருவர்தான் தன்யா மேனன். இவர் சைபர் குற்றங்களை புரிவதற்கு எதிராக போராடிய முதல் இந்திய பெண் ஆவார். அவரை பற்றி பேசுவதற்காக நான் சிவப்பிரியா ஃப்ரம் பாரதி அகாடமி. தன்யா மேனன் கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பிறப்பு ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து தொடங்கியது. தன்யா மேனன் தனது பள்ளி படிப்பை திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு பள்ளியில் முடித்தார். இவர் தனது படிப்பில் மிகவும் சிறந்து விளங்கினார். பள்ளி படிப்பை முடித்த பின்னர் தன்யா மேனன் கேரள பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். இவர் கணினி அறிவியல் படித்து இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் இவர் சட்டம் பயின்று சட்டத்துறையில் பட்டம் பெற்றார். சட்டப்படிப்பின் போது இவர் சைபர் குற்றங்கள் பற்றி ஆராய ஆரம்பித்தார். பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போதே தன்யா மேனன் சைபர் குற்றங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டார். இவருடைய ஆய்வுகள் பல்கலைக்கழகத்தின் ஆண்டு விழாவில் பாராட்டப்பட்டதோடு இவர் பல்கலைக்கழகத்தின் சிறந்த மாணவி என்ற விருதையும் பெற்றார். தன்யா மேனன் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவர் சைபர் குற்றங்கள் தொடர்பான பல வழக்குகளில் வாதாடினார். அதில் பல வெற்றிகளையும் பெற்றார். இவர் சைபர் குற்றங்கள் தொடர்பான சட்டங்களை மேம்படுத்த அரசுடன் பணியாற்றினார். இவர் சைபர் குற்றங்கள் தொடர்பான புதிய சட்டங்களை உருவாக்கவும் பங்காற்றினார். தன்யா மேனன் சைபர் குற்றங்களில் ஆர்வம் கொள்ள காரணம் இவருடைய நண்பர் ஒருவரின் அனுபவமாகும். இவருடைய நண்பரின் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் திருடப்பட்டது. இதனால் அவர் மிகவும் பாதிக்கப்பட்டார். இவர் தனது நண்பரின் அனுபவத்தால் சைபர் குற்றங்கள் பற்றி ஆராய ஆரம்பித்தார். தன்யா மேனனின் பணிகள் பல விருதுகளை பெற்றனர். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சைபர் குற்றங்கள் தொடர்பான சிறந்த பணிகளுக்காக கேரள அரசின் விருதை பெற்றார். இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சைபர் பாதுகாப்பு துறையில் சிறந்த பங்களிப்பிற்காக மத்திய அரசின் விருதை பெற்றார். அரசாங்கத்தால் அவருக்கு வழங்கப்பட்ட விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள் அவரது பணியின் மதிப்பை உயர்த்துகின்றன. இவை அவரது கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றன. தன்யா மேனனின் வாழ்க்கை மற்றும் பணிகள் நமக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாகும். அவரைப் போலவே நாமும் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் இலக்குகளை அடைய உறுதியுடன் செயல்பட வேண்டும். நன்றி.